நிகழ்வுகளுக்கு செல்லலாம் என்று நினைக்கின்றோம். அமரத்துவம் அடைந்த கட்சி மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவராக இருந்து தமிழ் தேசியத்தை வளர்த்தெடுப்பதிலும் தமிழ் மக்களுக்குரிய தீர்வினை, நிரந்தரமான தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்காகவும் அரும் பாடுபட்ட எமது தமிழ் தாயகத்தினுடைய தலைமகன் அவர்களினுடைய இரங்கல் நிகழ்வு இன்று எமது களுவாஞ்சிக்குடி பிரதேச கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ் தேசியத்தினுடைய ஒரு விடிவிளக்காக இருந்து அமரத்துவம் அடைந்த, நோய்வாய்ப்பட்ட நிலையிலே அமரத்துவம் அடைந்த இராஜ வரோதயம் சம்பந்தனையா இலங்கை தமிழ் தேசிய தமிழரசு கட்சி மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவராக இருந்து தமிழ் மக்களுக்குரிய நிரந்தர தீர்வு கிடைக்க வேண்டும் என்று பல அரசாங்கங்களோடு ஒன்றாக பாதங்களை இட்டு எமக்கான தீர்வுக்காக அரும்பாடுபட்ட பெரும் தலைவர் இன்று எம்மை விட்டு பிரிந்திருக்கின்றார். இந்த துயரச் செய்தி எமது தமிழ் மக்கள் உலகளாவிய ரீதியிலே பரந்திருக்கின்ற தமிழ் மக்களுக்குரிய ஒரு பெரிய இழப்பாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே களுவாஞ்சிக்குடி வட்டார கிளையின் ஏற்பாட்டிலே ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து முதலாவதாக ஐயா அவர்களினுடைய திருவுருவ படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கின்ற நிகழ்வுகள் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இதனை பங்கெடுத்த அதன் தலைவர் மற்றும் களுவாஞ்சிக்குடி அமர்ந்து அதனைத் தொடர்ந்து இடம்பெற இருப்பது அமரத்துவமடைந்த இராஜ வரோதயம் சம்பந்தனையா தாயகத்தின் தலைமகன் அவர்களினுடைய திருவுருவ படத்திற்கு சுடர் ஏற்றி அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அந்த வகையிலே அந்த சுடரினை ஏற்றுவதற்காக இந்த நினைவஞ்சலி நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற சர்வ மத மத குருக்கள் ஐயா அவர்களை அனைவரையும் ஒன்றாக வருகை தந்து ஒரு நேரத்திலே ஒரே நேரத்திலே அந்த சுடரினை ஏற்றி வைத்து அஞ்சலி செலுத்துமாறு அன்பாக அழைக்கின்றோம். இங்கு வருகை தந்த சர்வ மத என்று ஐயாவின் மேல் அதிக மரியாதையும் சகல இந்த மக்களினாலும் கனகராச ரஞ்சினி அவர்களையும் வருகை தந்து அந்த சுடரினை ஏற்றி அகவணக்கத்தினை செலுத்துமாறு அன்பாக அழைக்கின்றோம். அமரத்துவமடைந்த இராஜ் அவர்களையும் சம்பந்தன் ஐயா அவர்களினுடைய கண்ணீர் அஞ்சலி நிகழ்வு இன்று களுவாஞ்சிக்குடி பஸ்தரிப்பு நிலையத்திலே களுவாஞ்சிக்குடி வட்டார கிளையினுடைய ஏற்பாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஐயா அவர்களினுடைய மரண செய்தி கேட்டு எமது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஒவ்வொரு வட்டாரத்திலும் ஒவ்வொரு பிரதேசத்திலுமே இந்த நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்று காலை எருவில் பிரதேச கிளையின் சார்பில் எங்களுடைய நிகழ்வு நடைபெற்றது. அதே போன்று இன்று களுவாஞ்சிக்குடி பிரதேச கிளையின் சார்பிலே இங்கே களுவாஞ்சிக்குடி பஸ்தரிப்பு நிலையத்திலே.
எமது இனத்திற்கும் நிலத்தும் நிலத்தீர்வையும் வேண்டும் என்று என்பதற்காக ஐயா அவர்கள் சிங்கள அரசியல் தலைவர்களை நம்பி விமர்சிக்கப்பட்டார். துயரிலும் துன்பத்திலும் பல உள்ளத்திலும் பல உள்ளத்திலும் இருந்து பல விட்டுக் கொடுப்புகளையும் சகிப்புத்தன்மைகளையும் அரசியல் பயணத்தை தொடர்ந்தார். எமது தமிழ் தேசிய பரப்பில் தமிழ் தேசிய சார்ந்த கட்சிகளை ஒற்றுமையாக்கி ஒரு அணியாக பயணிப்பதாக தனது இறுதி மூச்சு வரை பாடுபட்டவர். தாயகத்தின் தலைமைத்துவத்தில் இருந்து எமது தமிழ் தேசிய கூட்டமைப்பையும் தமிழரசு கட்சியையும் சிறப்பாக வழிநடத்திய ஒரு சிறந்த தலைவர் ஆவார். சர்வதேசத்தில் கூட சம்பந்தன் ஐயாவுக்கு ஒரு தனி மரியாதை உண்டு. இதனை யாரும் அறிவீர்கள். இந்த நாளில் நாம் அனைவரும் இணைந்து சகலரையும் ஒன்றிணைத்து ஒற்றுமையுடன் எமது தமிழ் மக்களுக்கான நிரந்தர தீர்வை பெறுவதற்காக பாடுபடுவோம் என்று உறுதி போன்று எமது ஐயாவின் இறுதி கிரியை நாளைய தினம் மூன்று முப்பது மணி அளவிலே திருவண்ணாமலையில் அவரின் பிறந்த ஊரிலே நல்லடக்கம் செய்யப்பட இருக்கிறது.